La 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 di da.
இப்போ ஒரு COURSES உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு இங்கே எனக்கு இந்த understanding the brain neurobiology of everyday life இந்த கோர்ஸ் பற்றி எனக்கு பார்க்கும்போது பிடிக்குது, இந்த கோர்ஸை பற்றி தெரிஞ்சிக்க விரும்புகிறேன் அப்படின்னா கிளிக் பண்ணோன்னா இந்த கோர்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் வரும். கோர்ஸோட டைட்டில், வாட்ச் இன்ட்ரோ வீடியோ, இது இன்ட்ரொடக்ஷன் வீடியோ, கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ வரும். இதெல்லாம் ஆப்ஷனல் தான். இந்த கோர்ஸை பற்றி என்ன பேச போகிறாங்க அந்த கோர்ஸில், அது நம்மளுக்கு தேவையானதாக இருக்குமா இல்லைன்னா தே சுமையாக இருக்குமா அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் சிலபஸ், இது ரொம்ப முக்கியம். என்னென்ன டாபிக்லாம் இதில் கவர் பண்ண போகிறாங்கன்றத பார்த்துக்கணும். ரெக்கமெண்டட் பேக்ரவுண்டு, இதுவும் முக்கியம். அதாவது இந்த கோர்ஸை எடுக்கணுன்னா நம்மளுக்கு ஒரு சில பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த இன்ஃபர்மேஷன்லாம் என்னென்னு இதில் சொல்லியிருப்பாங்க. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, any one interested in brain is encouraged to sign up. மூளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சைன் இந்த கோர்ஸ் படிங்க, பேக்ரவுண்ட்லாம் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேக்ரவுண்டை பற்றி ஓரி பண்ணிக்க தேவையில்லை. சஜஸ்டட் ரீடிங்ஸ், சஜஸ்டட் ரீடிங்ஸ்னால் நம்ம எதுவுமே படிக்க தேவையில்லை, இவங்க கொடுக்குற மெட்டீரியலே போதும். ஆனால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இங்கே கொடுத்துருக்கிற புக்ஸையோ இல்லைனா பேப்பர்ஸையோ இல்லைனா அதர் ஆர்டிகிள்ஸையோ நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கோர்ஸ் ஃபார்மேட், இந்த கோர்ஸ் எப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இதில் இருக்கும். உதாரணத்திற்கு ஒவ்வொரு வாரமும் எவ்வளவு லெக்சர்ஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஒவ்வொரு லெக்சரும் எவ்வளவு கால அளவு இருக்கும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ் இதில் இருக்கும். இதுக்கும் கடைசியில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில COURSES ஒரு வாரத்துக்கு தேர்ட்டி ஃபார்ட்டி லெக்சர்ஸ் ரிலீஸ் பண்ணாங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் பிஸி பிஸி ஷெடியூலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோர்ஸ் சூட் ஆகாமல் இருக்கலாம். ஈவன் தோ நீங்கள் அந்த சப்ஜெக்டில் இன்ட்ரெஸ்டடாக இருந்தாலும். ஏன்னா எழுபது லெக்சர்ஸையும் உங்களால் பார்க்க முடியாது, டைம் அந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியாது. கோர்சஸில் எவ்வளோ நேரம் ஒரு வாரத்துக்கு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் செலவு பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்றதும் சொல்லியிருப்பாங்க. ஒர்க் லோடுன்னு சொல்லுவாங்க. Two to three hours per week அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒரு வாரத்துக்கு ரெண்டு இல்லைனா மூணு மணி நேரம் செலவு பண்ணாலே போதும், இந்த கோர்ஸ் முடிக்கலாம் நீங்கள் அப்படின்ட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஷின், இந்த இந்த கோர்ஸை பற்றின ஃப்ரீக்வெண்ட்டாக பல பேர்கள் கேட்கக்கூடிய, பல பேரோட மனசில் எழ எழக்கூடிய கேள்விகள், அதுக்கு அவங்களே பதிலும் சொல்லியிருப்பாங்க. இதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்குங்க. இது எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இந்த கோர்ஸ் எனக்கு பிடிக்குது, நான் அந்த கோர்ஸை கோர்ஸ் அட்டன் பண்ண விரும்புகிறேன்னா என்ரோல்னுங்க ஒரு ஆப்ஷன் இருக்குது. நான் ஆல்ரெடி என்ரோல் பண்ணதுனால அந்த ஆப்ஷன் இல்லை, என்ரோல்னு பண்ணிக்கங்க. ஒன்ஸ் என்ரோல் பண்ணியிருந்தீங்கன்னா கோ டு கிளாஸஸ் அப்படின்ட்டு வந்துடும். இந்த லிங்க்கில் கிளிக் பண்ணிங்கன்னா அது டேரெக்டாக உங்களுக்கு இந்த கோர்ஸோட கிளாஸஸை கொண்டு போயிடும். அதுக்கு முன்னாடி இங்கேயே போட்டிருக்காங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா course duration ten weeks, work load four to six hours per week. அதுக்கப்புறம் லாங்குவேஜ் என்ன லாங்குவேஜில் இருக்குது, இங்கிலீஷ். சப்டைட்டில்ஸ் எதில் அவைலபிளாக இருக்குது, இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸ். ஓகே, இப்போ நம்ம கிளாஸுக்கு போவோம்.